இப்போ இந்த காணொளியில ஒருபடி சார்புகளை எப்படி ஒப்பிடுதல்னு பார்க்க போறோம். கணக்குக்கு போலாமா? இங்க எஃப்ங்கிறது ஒருபடி சார்பு. இதனோட மதிப்பை கீழே உள்ள அட்டவணையில கொடுத்திருக்காங்க. இந்த அட்டவணையில எக்ஸ் சார்ந்த எஃப்போட மதிப்பு கொடுத்திருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த வரைபடத்துல எஃப் சார்பை விட வேகமா அதிகரிக்குது. இப்போ எந்த வரைபடம்னு நாம கண்டுபிடிக்க போறோம். சரி, வேகமா அதிகரிக்கிறது அப்படின்னா கிடைமட்ட அச்சுக்கும் செங்குத்தான அச்சுக்கும் உள்ள விகிதம்தான். அதாவது எஃப் சார்புக்கும் ஒய் அச்சுக்கும் உள்ள விகிதம். இத இப்படியும் சொல்லலாம். அதாவது எஃப் சார்பின் செங்குத்தான சாய்வுன்னு சொல்லலாம். இப்ப என்ன பண்ணணும்? எஃப்க்கும் எக்ஸுக்கும் உள்ள விகிதத்தை கண்டுபிடிக்கணும். அதுக்கு நாம டெல்டா எஃப்இன் கீழ் டெல்டா எக்ஸ்ன்னு எழுதலாம். இந்த முக்கோணத்தை தான் ஆங்கிலத்தில் டெல்டான்னு சொல்லுவாங்க. இந்த டெல்டா எஃப்இன் கீழ் டெல்டா எக்ஸ் அப்படின்னா எக்ஸை பொறுத்து எஃப் மாறுபடும்னு அர்த்தம். இப்போ எக்ஸோட மதிப்பை பாருங்க. ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்று. அதை டெல்டா எக்ஸுக்கு நேராக எழுதிக்கலாம். அடுத்ததா எஃப்போட மதிப்பை பாருங்க. குறை ஒன்பதுக்கும் நான்குக்கும் உள்ள வித்தியாசம் ஐந்து. அதை நாம டெல்டா எஃப்க்கு நேராக எழுதிக்கலாம். ஏதாவது ரெண்டு புள்ளியோட விகிதத்தை எடுத்தாலும் அது ஒரே விடையை தான் கொடுக்கும். அதனால ரெண்டுக்கும் மூணுக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்று. அதே மாதிரி குறை நாலுக்கும் குறை ஒன்றுக்கும் உள்ள வித்தியாசம் அஞ்சு. இந்த எக்ஸில் ஒன்றுக்கும் மூணுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ரெண்டு. அடுத்தது இந்த எஃப்ல குறை ஒன்பதுக்கும் ஒன்றுக்கும் உள்ள வித்தியாசம் பத்து இல்லையா? அப்போ பத்து வகுத்தல் இரண்டு என்ன வரும்? ஐந்து. இந்த ரெண்டு விடையும் ஒன்னா தான் வரும். அப்போ டெல்டா எஃப்இன் கீழ் டெல்டா எக்ஸோட விகிதம் அஞ்சு. புரியுதா? சரி, இப்போ எந்த வரைபடம் வேகமா அதிகரிக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க, முதல்ல இந்த ஏ வரைபடத்தை நாம எடுத்துக்கலாம். இந்த ஏ வரைபடம் அதிகரிக்குது இல்ல? அப்படின்னா இந்த வரைபடத்துல எக்ஸ் அதிகரிக்குது, ஒய் குறையுது. அப்போ இந்த வரைபடம் தப்பு, அதாவது தவறானது. அடுத்து பி வரைபடத்தை பார்ப்போம். நம்ம எக்ஸோட மதிப்பு ஒன்று. இதை இந்த வரைபடத்துல நேர்கோட்டில் இருந்து வலது பக்கமா ஒரு அலகு அதிகரிச்சு எக்ஸ் அச்சு ஒன்றுன்னு குறிச்சிக்கலாம்.
இதை மேல் நோக்கி ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஆமா, நம்ம எஃப்போட மதிப்பு கிடைச்சிருச்சு இல்லையா? இது சரியா சாய்வு பகுதியா இருக்கு. இது எஃப்பை விட அதிகரிக்கல. இந்த சாய்வு பகுதி எஃப்க்கு நிகரா இருக்கு. சரி, இப்போ வாங்க நாம சி வரைபடத்தை பார்க்கலாம். இங்க ஏதாவது ஒரு புள்ளியை நாம எடுத்துக்கலாம். நாம குறை மூணு புள்ளியை எடுத்துக்கலாம். இந்த புள்ளியில இருந்து வலது பக்கமா ஒரு அலகு எக்ஸ் அச்சை அதிகரிச்சு குறிக்கலாம். குறிச்சாச்சு. இப்போ மேல் நோக்கி எண்ணலாமா? வாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு. இதுவும் ஒரு சாய்வாக இருக்கு. இந்த சாய்வோட மதிப்பு எட்டு. இது எஃப்பை விட அதிகமாக இருக்கு. அப்போ இதையும் ஒரு விடையா குறிச்சிக்கலாம். அடுத்து டி வரைபடத்தை பார்க்கலாமா? இங்க ஏதாவது ஒரு புள்ளியை எடுத்துக்கலாம். சரி, நாம குறை நாலுல குறிச்சிக்கலாம். இந்த புள்ளியில இருந்து வலது பக்கமா ஒரு அலகு எக்ஸ் அச்சை அதிகரித்து குறிச்சிக்குவோம். இப்போ மேல் நோக்கி எண்ணலாம். எண்ணலாமா? ஒன்று, ரெண்டு, மூணு. இந்த சாய்வு எஃப்போட மதிப்பான அஞ்சை விட அதிகமாக இல்லை. ஒருவேளை இந்த சாய்வை ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சுன்னு அதிகரிச்சா இந்த மாதிரி ஒரு சாய்வு கிடைக்கும். இது எஃப் சாய்வுக்கு நிகராக இல்லை. அப்போ டி வரைபடம் தவறானது. சி வரைபடம் மட்டும்தான் சரியானது.